السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சினைகள் தீர்ந்து கவலைகள் இல்லாமல் போய் அமைதி உண்டாக வேண்டும் என்றால் தொழுகையில் அமைதி இருக்க வேண்டும். யாருடைய தொழுகையிலே அமைதி இருக்குமோ அவர்களது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பிரச்சனைகள் போய்விடும். அவர்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கவலைகள் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒரு ஆயா, இந்த ஆயத்தை நாம் சிந்தித்து பார்ப்போம். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். எந்த முஃமின்கள் தொழுகையிலே உள்ளச்சத்துடன் அமைதியாக தொழுகின்றார்களோ அந்த முஃமின்கள் அல்லாஹ்வை நம்பியவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஒரு முஃமினுடைய வெற்றியை அல்லாஹ் தொழுகையிலே தீர்மானித்திருக்கின்றார். அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகையாக இருக்க வேண்டும்? தொழுகை உள்ளச்சமுடையதாக, அமைதியான தொழுகையாக இருக்கும் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஒரு முஃமினுக்கு ஃபர்லான ஒரு தொழுகை வருகின்றது, அந்த நேரம் வருகின்றது. ரெண்டு விடயத்தை, மூன்று விடயங்களை மிக அழகாக அவர் செய்கின்றார். முதலாவது, அழகாக வுது செய்கின்றார். நான் எதை எத்தனை தடவை கழுவ வேண்டும், எப்படி கழுவ வேண்டும் என்று மிக அழகாக வுது செய்கின்றார். இரண்டாவது, வஹுஷூஅஹா, அவர் உள்ளச்சத்துடன் அமைதியாக தொழுகின்றார். மூன்றாவது, அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளையும் கியாம், ருக்கு, சுஜூத், இஅ்திதால், அத்தஹியாத்தில் இருக்கக்கூடிய இருப்பு ஒவ்வொன்றையும் அமைதியாகவும் அழகாகவும் செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், அவரது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதற்கு அந்த விடயம், அந்த தொழுகை, வுது காரணமாக அமையும். அவர் பெரும் பாவத்தை செய்யாத காலமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பு பிடித்தால் அது ரமதானுக்கு மாத்திரம்தான் சொந்தமானது. ஹஜ்ஜு செய்தால் அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் தான் நன்மை இருக்கின்றது. இது ஒரு காலத்துக்கு மாத்திரம் சொந்தமானது கிடையாது. வதாலிக தஹ்ரு குல்லு, இது காலம் முழுக்க ஒவ்வொரு நாளும் எத்தனை தடவை செய்கின்றோமோ அத்தனை தடவை இந்த சிறப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் தொழுகையிலே உள்ளச்சத்தை உண்டாக்குவதற்கு தேவையான சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது நாம் செய்ய வேண்டியது, தொழுகை வருவதற்கு முன்னால் தொழுகைக்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும். விசேஷமாக ஏற்கனவே சொல்லப்பட்ட வுதுவை மிக அழகாக செய்ய வேண்டும். இரண்டாவது, அதானுடைய சப்தத்தை மஸ்ஜிதில் வைத்து கேட்க வேண்டும்.
அந்த முஅத்தின் அதான் சொல்லும் பொழுதெல்லாம் அவருடன் சேர்ந்து நாம் ரிப்பீட் பண்ண வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதற்கு பின்னால் அதான் துஆவை ஓத வேண்டும். இதே போன்று கண்ணியமானவர்களே, நாம் அதானை கேட்டுவிட்டோம், சுன்னத்தை தொழுது விட்டு, சுன்னத் இரண்டு ரக்காத் நான்கு ரக்காத்துகளை தொழுது விட்டு அதற்கு பின்னால் துஆவிலே இருக்க வேண்டும். தொழுகையை எதிர்பார்த்திருப்பது மிக முக்கியமான விடயம். தொழுகையை எதிர்பார்த்திருப்பது உள்ளச்சத்தை உண்டாக்குவதற்கு மிக முக்கியமான விடயம். துஆவிலே இருக்க வேண்டும், தொழுகையை எதிர்பார்த்து நாம் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று தொழும் பொழுது ஒவ்வொரு உறுப்புகளும் அமைதியாகும் அளவுக்கு நாம் தொழ வேண்டும். ஒவ்வொரு போனும் தொழுகையில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு கோயிலை இருக்கும் பொழுது ஒரு பலகையை வைத்தால், ஒரு உட்டை வைத்தால் அது சமனாக இருக்கும் அளவுக்கு எமது உடம்பு நேராக இருக்க வேண்டும். சுஜூதில் இருக்கும் பொழுது எப்படி இருக்க வேண்டும், எமது இருப்புக்கள் கைகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அவைகள் அனைத்தும் அமைதியாகும் அளவுக்கு நாம் தொழ வேண்டும். அப்படி தொழுதால் உள்ளச்சத்தை நாம் உண்டாக்கி கொள்ள முடியும். மூன்றாவது, தொழும் பொழுது மௌத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். நான் தொழக்கூடிய கடைசி தொழுகை இது, இதற்கு பின்னால் தொழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குமோ தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், நீங்கள் தொழுகையிலே மௌத்தை ஞாபகப்படுத்துங்கள். தக்பீர் சொல்லிவிட்டால், யா அல்லாஹ் எனக்கு தொழக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றார், இஷா தொழுகின்றேன், ஃபஜர் தொழுவேனா இல்லையா என்று தெரியாது, யா அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றாய் என்று மௌத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் தொழுகையிலே மௌத்தை ஞாபகப்படுத்தினால் அதற்கு பின்னால் உலகத்தை யோசிக்க மாட்டார், உலகத்துடைய சிந்தனைகள் வரமாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஹரியுன் அன் யுஹ்சின ஸலாத, அவர் தனது தொழுகையை மிக அழகாக தொழுவார் மௌத்தை ஞாபகப்படுத்தினால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஸல்லி ஸலாத ரஜுலின் லா யதுன்னு அன்னஹு யுஸல்லி கைரஹா, ஒரு மனிதன் இதற்கு பின்னால் வேற தொழுகையை தொழ மாட்டேன் என்று நினைக்கக்கூடிய ஒரு தொழுகையாக நீங்கள் தொழுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே போன்ற கண்ணியமானவர்களே, சில ஆயத்துகள் சில கட்டங்கள் இருக்கின்றன தொழுகையிலே அல்லாஹ் நம்முடன் பேசுகின்றார். சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதினால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதினால் அல்லாஹு தஆலா சொல்கின்றான், ஹமிதனி அப்தி, எனது அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அஸ்னா அலைய அப்தி, எனது அடியான் என்னை துதித்து விட்டான். மாலிகி யௌமித்தீன் மஜ்ஜதனி அப்தி, எனது அடியான் என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் ஹாதா பைனி வ பைன அப்தி வ லிஅப்தி மா சஅல், இது எனக்கும் எனது அடியானுக்கும் இடையில் உள்ளது, எனது அடியான் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் பொழுது சொல்கின்றார். இதை மனதில் கொண்டு வந்தால் உள்ளச்சம் உண்டாகிவிடும்.
இதே போன்று கண்ணியமானவர்களே, நாம் தனித்து தொழும் பொழுது சில சூறாக்களை ஓதுவோம். அந்த சூறாக்களுடைய கருத்துக்கள் மனதுக்கு வர வேண்டும். சூரா ஃபாத்திஹாவுடைய கருத்து மனதுக்கு வர வேண்டும். இதே போன்று அடிக்கடி ஓதக்கூடிய சூரா குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த சூறாக்களுடைய கருத்துக்களை மனதுக்கு எடுத்து நாம் தொழுதால், இதே போன்று ஒவ்வொரு கட்டத்திலும் ஓதக்கூடிய சுப்ஹான ரப்பியல் அஸீம் வ பிஹம்தி ரப்பனா லக்கல் ஹம்த், அதனுடைய கருத்துக்களை விளங்கி நாம் ஓதினால், அந்த திக்ருகளை சொன்னால், அந்த குர்ஆனுடைய சூறாக்களை ஓதினால் உள்ளச்சம் உண்டாகிவிடும். அமைதியாக தொழ முடியும். தொழுகையை என்ஜாய் பண்ணி நாம் தொழ முடியும். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடன் பேச வேண்டும் என்றால் தொழுகை இருக்கின்றது. தொழுகைக்கு சென்றால் அல்லாஹ்வுடன் பேச முடியும், அல்லாஹ்வுடன் சீக்ரெட் பேச முடியும். அல்லாஹ் எம்முடன் பேச வேண்டும் என்றால் நான் குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ் எம்முடன் பேசுகின்றார். தொழுகையிலே இரண்டும் இருக்கின்றது. குர்ஆனையும் ஓதுகின்றோம், தொழுகின்றோம், அல்லாஹ்வுடன் நாம் பேசுகின்றோம், அல்லாஹ் எம்முடன் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்ற சிந்தனையை மனதுக்கு கொண்டு வந்தால் தொழுகையை அமைதியாக தொழலாம். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் போய்விடும், பிரச்சனைகள் போய்விடும், அமைதியான தொழுகையாக அந்த தொழுகை மாறும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் எந்த விடயங்கள் இந்த உள்ளச்சத்தை கெடுக்கக்கூடியது, எப்படியான விடயங்கள் இருந்தால் இந்த உள்ளச்சம் போய்விடும், அந்த விடயத்தை நாளைய சந்திப்பிலே பேசலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹு தாலா அமைதியாக தொழுது வெற்றி பெற்ற முஃமின்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.